அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம்னுது.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
ஒரு முக்கிய அறிவிப்பு, நாடா பக்கம் வந்திருக்கவங்க வீட்டை நல்லா பூட்டிட்டு வந்துட்டோமான்னு பாருங்க.
கண்டிப்பா
டூ வீலர்லாம் பத்திரமா பாத்துக்குங்க. சின்ன குழந்தைகள் நகைகள் போட்டிருந்தா கவனமா பாத்துக்குங்க.
ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆமா, நல்லவர்களை போல சில திருடர்கள் இந்த கூட்டத்துல இருக்கலாம்.
கண்டிப்பா.
வெள்ளை கலர்ல கருப்பு கலர் கோடு போட்டு சட்டம் போட, கட்டம் போட்ட சட்டம் போட்டு ஆள் ரோடு கூட வாசிக்கலாம்.
ஐயா, என்ன பார்த்தா திருட்டு பையன் மாதிரி தெரியுதா?
ஒரு பேச்சுக்கு சொல்றதா ஐயா? ஆமா, பார்த்து பத்திரமா இருங்க. நம்ம கவனமா இருந்தா நம்ம பொருள் பத்திரமா இருக்கும். டேய், இதை சொல்றேன், என் வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்கடா.
என்ன சொல்றீங்க?
ஆனா கரூர் பக்கம் நாடகம், நம்ம ஊர்ல இருந்து மணப்பாறை ரொம்ப பக்கம், மணப்பாறையில இருந்து கரூர் அங்கிட்டு பக்கம்.
சரி.
மணப்பாறை வரைக்கும் டூ வீலர்ல போயிட்டேன். கரூர் பஸ் வர லேட் ஆயிருச்சு. சரி, பஸ் வர லேட் ஆயிருச்சுன்னு உட்காந்து டீ கடையில டீ குடிச்சுக்கிட்டு இருந்தேன். கரூர் பஸ் வந்துருச்சு.
சரி
ஐயோ பஸ் வந்துருச்சுன்னு பேக்க தூக்கி நான் பாட்டு பஸ்ல ஏறிட்டேன். டூ வீலர் நிப்பாட்டினா அப்படியே மறந்துட்டேன். கரூர்ல போய் இறங்க போறப்ப தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு. ஐயோ வண்டி அங்கேயே டீ கடைக்கு முன்னாடியே வச்சுட்டு வந்தேன் மேடம், என்ன போகுது ஏதா போகுதுன்னு பயம் வேற வந்துருச்சு எனக்கு. அங்கேருந்தே சாமியை கும்பிட்டேன். என்ன பத்து வேளை மணப்பாறை மாரியம்மா, என் வண்டி மட்டும் அங்கேயே இருந்துச்சுன்னா காலையில உனக்கு ஒரு அர்ச்சனை பண்றேன்னு வேண்டியிருந்தேன்.
சரி.
நாடகம் முடிச்சுட்டு வந்து பார்த்தேன், சாவியோட வண்டி அங்கேயே நின்னுச்சு.
பரவாயில்லையே,
உழைத்த காசு மணப்பாறை மாரியம்மா நம்மளை காப்பாத்திட்டா, என்ன பெத்தவ விட்டுருவாளா?
காப்பாத்திட்டாங்க.
வேண்டுதலை நிறைவேற்றணும்ல. உடனே ஒரு அர்ச்சனை ஜாமான் வாங்கினேன், டூ வீலர் எடுத்தேன். மாரியம்மன் கோயில் முன்னாடி போய் வண்டி அனுப்பிட்டு சைடு லாக்கெல்லாம் போட்டுவிட்டு உள்ள போய் அர்ச்சனை பண்ணி சாமியை கும்பிட்டுட்டு வந்து வெளியில வாக்குறேன், வண்டியை காணோம்.
ஏப்பா சாமி தூக்கிட்டு போயிடுச்சோ?
இல்ல மாரியம்மன் நினைச்சிருக்கும் போல இருக்கு, இவன் தான் வேண்டுதல் நிறைவேற்றிட்டானே, இவன் வண்டியை பாதுகாத்தா என்ன பாதுகாக்காட்டி என்ன டீலிங்ல விட்டுருச்சு போல இருக்கு. சம்பாதிக்கிற பெரிய விஷயம், சம்பாதிக்கிற சேர்த்து வைக்கிற பெரிய விஷயம். இந்த காலகட்டத்தில் 10 கை இருந்து சம்பாதிச்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. அதை எப்படி சேமிச்சு வைக்கணுமோ நல்லபடியா சேமிச்சு வைங்க.